தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நாவுக்கரசு பெருமான் தாம் எந்த வடிவு கொண்டாலும் இறைவா உன்னை நான் வணங்க வேண்டும். புழுவாய் பிறக்கினோ புழுவாய் பிறக்கினோ புண்ணியா புண்ணியா புழுவாய் பிறக்கினும் புண்ணியா உன் அடி என் மனத்தே வழுவாது இருக்க வரம் தர வேண்டும். புண்ணியா உன்னடி என் மனத்தே வழுவாது இருக்க வரம் தர வேண்டும். இவ்வையகத்தே இவ்வையகத்தே புழுவாய் பிறக்கினும் இவ்வையகத்தே புழுவாய் பிறக்கினும் புண்ணியா உன்னடி என் மனத்தே வழுவாதிருக்க வரம் தர வேண்டும். இவ்வையகத்தே தொழுவார்க்கு இறங்கி இருந்து அருள் செய் பாதிரி புலியூர் செழுநீர் புனல்கங்கை செஞ்சடை மேல் வைத்த தீவண்ணனே, செஞ்சடை மேல் வைத்த தீவண்ணனே. சேற்றாகி விண்ணாகி சேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி, சேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி, நீலாமே என்னை கொண்டாய் போற்றி, சேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி, நீலாமே என்னை கொண்டாய் போற்றி, ஊற்றாகி உள்ளே ஒளிந்தாய் போற்றி, ஊற்றாகி உள்ளே ஒளிந்தாய் போற்றி, கோபாலன் கோபாலன் ஒளியே போற்றி, ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி, ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி, ஆரங்கநாயகி வேதம் ஆனாய் போற்றி. காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி. காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. கலிலை மலையானே போற்றி போற்றி. உண்ணாதுறங்காது இருந்தாய் போற்றி. உண்ணாது உறங்காது இருந்தாய் போற்றி. ஓதாத வேதம் ஓதாதே வேதம் உணர்ந்தாய் போற்றி. உண்ணாது உறங்காது இருந்தாய் போற்றி. ஓதாதே வேதம் உணர்ந்தாய் போற்றி. என்னாய் இலங்கை கோன் தன்னை போற்றி. இறைவிரலால் வைத்துகந்த ஈசா போற்றி. பள்ளரீசனின் சொல் கேட்டாய் போற்றி. பஞ்சேயத்திலே புகுந்தாய் போற்றி. கண்ணாய் உலகுக்கு நின்றாய் போற்றி. கண்ணாய் உலகுக்கு நின்றாய் போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். அரியானை அந்தணகம் சிந்தையானை அருமறையின் அகத்தானை அணுவை யாருக்கும் தெரியாத தத்துவனை தேனை பாலை திகழ் ஒளியை தேவர்கள் தம் கோனை மற்றை கரியானை நான் முகனை கடலை காற்றை கனை கடலை உழவரை கலந்து நின்ற பெரியானை பெரும் பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவானாலே. பேசாத நாளெல்லாம் பிறவானாலே. திருச்சிற்றம்பலம். ஆயிரம் தலங்கள் வாழ்க, அருமுகம் வாழ்க, உருளை கைகள் வாழ்க, ஏறிய மந்தை வாழ்க, யானைகள் அணங்கு வாழ்க, வாரினாரை வாழ்க, வாழ்கை அடியாரெல்லாம், வாழ்கை வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் அருவாய் அழகாய் ஒளியாய் ஒளியாய் அருவாய் உயிராய் கருவாய் உயிராய் குருவாய் தருவாய் அருவாய் சிவனே. திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரசு பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். அடியேனுக்கு இந்த அப்பர் சுவாமி மடத்திலே இன்றைய நாளிலே அடியனுக்கு நிகழ்ச்சியின் மூலம் அடியனுக்கு வழங்கிய இது என்ன சொல்லுவது எனக்கு தெரியவில்லை. அந்த அளவுக்கு நான் மிகவும் பெருமைப்படுகின்றேன். இந்த அடியார் இந்த அப்பர் மடத்தினுடைய நிர்வாகி அனைவரையும் வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.